வணக்கம். சிம்மராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எத்தகையான நற்பலன்கள், எந்த மாதிரியான கெடு பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். அஷ்டமத்தில் அமரக்கூடிய சனி பகவான் கஷ்டங்களை கொடுப்பார், நஷ்டங்களை கொடுப்பார், தாங்க முடியாத தொல்லைகளும் துன்பங்களும் தருவார். தந்தே ஆக வேண்டும் என்பதுதான் அஷ்டம சனி. சனி பகவான் அதிகப்படியான கெடு பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ராசிகள் வரிசையில் சிம்ம ராசியும் வரும். சிம்ம ராசி, கடகராசி, மேசராசி, விருச்சக ராசி, இந்த நான்கு ராசியும் சனி பகவானுக்கு அதிகப்படியான கஷ்ட நஷ்டங்களை தரக்கூடிய, தந்தே ஆக வேண்டும் என்கின்ற வைராக்கிய குணத்துடன் இருப்பவர்தான் சனி பகவான். மற்ற ராசிக்காரர்களை கெடுதல் தரமாட்டாரா, கெட்ட பலன்கள் செய்ய மாட்டாரா என்கின்ற கேள்வி வரும். இருந்தாலும் இந்த நான்கு ராசி என்பது சனி பகவான் பகை ராசிகளாக வருவதால் அதிகப்படியான கஷ்டங்களை தந்து விடுவார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அஷ்டம சனியில் அமர்ந்தால் அனைத்து வகையான உறவுகள், அது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி சொந்த பந்தம் என்கின்ற உறவாக இருக்கட்டும், நண்பர்களாக இருந்தாலும் இவர்களால் நற்பலன்கள் நடக்காமல் கெடு பலன்கள் என்பது சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அஷ்டம சனி வந்துட்டாவே தொடர் கஷ்டம், துன்பம், மனவேதனை, தாங்க முடியாத சுமைகள், வேலை சுமை, ஒருவருக்கு வேலையே இல்லாமல் கூட சில நேரங்களில் காசு பணத்திற்காக கடனாக கேட்டாலும் கிடைக்காமல் போகின்ற ஒரு கெட்ட காலம்தான் இந்த அஷ்டம சனி.
அஷ்டம சனி என்றாலே எட்டு திக்கும் அடைக்கப்பட்டு ஒரு மனிதன் வாழ்க்கையில் வாழ்வதற்குண்டான வழியே இல்லையா என்று கேட்கின்ற அளவிற்கு துன்பங்களை தருவதுதான் அஷ்டம சனி. நல்ல உறவுகளாக இருந்தாலும் அந்த உறவுகளால் நற்பலன்கள் கிடைக்காமல் கெடு பலன்களை கொடுப்பதுதான் அஷ்டம சனி. எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் வேலை சுமை அதிகரித்தல், வேலையே இல்லாமல் சில நேரங்களில் செய்கின்ற வேலையை இழத்தல், குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் போவது, கொடுக்கல் வாங்கலில் பல வகையான பிரச்சனைகளை சந்திப்பது, வியாபாரமோ சொந்த தொழிலோ அதில் முடக்கங்களை சந்திப்பது, அல்லது தொழிலே வேணான்னு விட்டுட்டு விலகி வருவது, எத்தனை உறவுகள் இருந்தாலும் அத்தனை உறவுகளாலும் பழி பாவங்களை சுமக்கக்கூடிய ஒரு கெட்ட காலம்தான் அஷ்டம சனி. இந்த சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலமும் துன்பங்களை தந்து கொண்டிருக்க மாட்டார். இவ்வளவு துன்பங்களையும் தருவதற்கு சனி பகவான் மட்டும்தான் முடியும் என்று நாம் நினைக்கக்கூடாது. ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி ஒரு பக்கம் கெடு பலன்களை செய்வார். ராகு கேதுக்கள் மற்றொரு பக்கம் கொடுமைகளை செய்வார்கள். இதில் குரு பகவான் மட்டும் உங்களுக்கு ஒரு சில மாதங்கள் நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற கிரகமாக மாறுவார். ஆனால் அஷ்டம சனி இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்களான நீங்கள் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி பகவானே கெடுத்தால் அதை கொடுக்க மற்ற கிரகங்களால் முடியாது. அதையும் மீறி குரு பகவான் பதினோராம் ராசியில் அமரும்போது தருவதற்கு முயற்சி செய்வார். ஆனால் இதை பற்றி விளக்கமாக பேசினால் வீடியோவின் நீளம் இன்னும் அதிகமாகத்தான் ஆகிக் கொண்டிருக்கும். சனி பகவான் எப்பொழுதுமே எந்தெந்த ராசிகளில் அமருகிறார் என்பதை விட ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி இதில் மிகவும் கொடுமைகளை செய்வது ஏழரை சனியாக வரும்போதும் அஷ்டம சனியாக அமரும் போதும் தான். மற்ற இடங்களில் அமருகின்ற அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனியில் கூட ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். இருப்பதிலேயே மிகவும் கடுமை காட்டுவதும் கொடுமை செய்வதும் இந்த அஷ்டம சனியில்தான். இந்த பலனாகப்பட்டது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இது நடந்து விடுமா என்றால் அது அப்படி இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், சிம்ம ராசியில் சிறு பிள்ளைகள் இருக்கும். உங்களுக்கு தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம், நீங்கள் வந்து அவமானப்பட போகிறீங்க, கஷ்டப்பட போகிறீங்க, உறவுகளால் துன்பம் வரப்போகுதுன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. இந்த பாதகமாகப்பட்டது சொந்த தொழில் செய்கிறவங்க, சொந்தமாக வியாபாரம் செய்கிறவங்க, சொந்தமாக பிஸ்னஸ் செய்கிறவங்க அல்லது குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, இவர்களுக்குத்தான் சற்று பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் பாடு ஓரளவுக்கு பரவாயில்லை. இன்னும் இளம் வயதிலிருந்தால் காதலில் இருப்பாங்க. காதலில் சில சிக்கல்கள் வந்து மனமாற்றங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் வரும். மற்றவர்களுக்கு ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். அஷ்டம சனியில் கஷ்டங்களே வராமல் தடுக்க என்ன வழின்னு கேட்டிங்கன்னாக்கா, பரிகாரம் என்பது செய்யலாம். ஆனால் முதலில் சொந்த ஜாதகத்தில் என்ன தசா நடக்கிறது, அது யோக தசாவா என்பதை கண்டறிய வேண்டியது சிம்ம ராசிக்காரர்களான உங்களுடைய கடமையாக இருக்கும். சரி, அஷ்டம சனியில் சனி பகவான் கஷ்டங்களை கொடுப்பார். ராகு கேதுக்கள் கேது பகவான் ஜென்ம ராசியில் அமருவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் அமருவதும், கேது பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து ஜென்ம ராசியில் அமருவதும் பாதகத்தை தரும். கெடுபலன்கள் இன்னும் அதிகரிக்கும். இப்பொழுது குரு பகவான் மட்டும் மே மாதம் பெயர்ச்சி பெற்று பதினோராம் ராசிக்கு வருவார். சென்ற ஆண்டுகளில் மிகவும் கொடுமைகளை செய்த இந்த குரு பகவான் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் நற்பலன்களை செய்வதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் இது அள்ளி கொடுக்கின்ற மிகவும் சிறப்பான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த பயிற்சியாக இல்லாமல் உங்களை காப்பாற்றக்கூடிய பயிற்சியாகத்தான் இருக்கும். உங்களுக்கு வருகின்ற பாதகத்தை, கெடுபலன்களை, அதிகப்படியான துன்பங்களை தடுக்கக்கூடிய பயிற்சியாகத்தான் இருக்குமே தவிர அதிகம் நற்பலன்களை செய்கின்ற பயிற்சியாக குரு பகவான் இருக்க முடியாது. காரணம், அஷ்டமத்தில் சனி, ஜென்மத்தில் கேது, ஏழாம் ராசியில் ராகு.
கிரகங்கள் எப்பொழுதுமே நல்ல இடங்களில் அமரும்போது நற்பலன்களை செய்யும். அதுவும் சிம்ம ராசியான உங்களுக்கு நட்பு கிரகமாக வருவது குரு பகவான். சிம்ம ராசியான உங்களுக்கு கடைசி வரையில் பகை கிரகமாகவே இருப்பது சனி, ராகு, கேது. நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பகை கிரகங்கள் செய்கின்ற பாதகத்தை தடுக்க அவர்கள் தருகின்ற முழுமையான கெட்ட பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்ற முயற்சி செய்வார். அந்த முயற்சியும் முழுமையாக நடக்காது. காரணம், ஒருவர் பலசாலி என்றால் அதற்கு நேர் எதிராக இன்னொரு பலசாலி இருந்தால்தான் சரியான போட்டியாக இருக்கும். குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் நல்ல நிலையில் இருக்கிறார். சர்ப கிரகம், சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் எதையும் செய்ய துணிந்த கிரகம். பகை கிரகம் இல்லையா, அப்படித்தான் செய்யும். அடுத்தது, அப்பாவின் வீட்டுக்கு தப்பான பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும், கெட்ட இடத்திற்கு வந்தால் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலையும் சனி பகவான் எந்த நன்மையும் நடக்க விடாமல் குரு பகவானே உங்களுக்கு கொடுத்தாலும் சனி பகவான் அதை தடுக்க அவரால் முடிந்த அளவுக்கு முயற்சிகளை செய்து கொண்டே இருப்பார். முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனின்னு வரும். ஒரு சிலருக்கு பிறக்கும்போதே அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி எல்லாம் இருக்கும். ஆனால் சனி பகவான் எட்டில் வந்தவுடன் மிக கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசிக்காரங்க. ஒவ்வொரு பிரச்சனையாகவும் ஒரு நாள் தவறாமல் நடந்து கொண்டே இருக்கும். நான் சொன்ன மாதிரி சிறு பிள்ளைகளுக்கு பாதகம் குறைவாக இருக்கும். தனி மனிதர்களாக இருந்தால் அவ்வளவு துன்பங்களாக இருக்காது. குடும்ப சுமைகளை சுமப்பவர்களும் வேலை சுமையை சுமப்பவர்களும் தனி மனிதர்களாக இருந்தாலும் குடும்பத்திற்காக உழைப்பவர்களாக இருந்தால் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். குரு பகவான் பதினோராம் இடத்தில் ஒரு வருஷம் பூரா இருக்க மாட்டார். ஏதோ ஒரு அஞ்சு மாதம் இல்லை ஆறு மாதம் மட்டும்தான் அவரால் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். அந்த அஞ்சு மாதம் ஆறு மாதத்திற்கு பிறகு ஒன்று குரு பகவான் வக்கரம் பெற்று விடுவார்.
இல்லை என்றால் அதிவேகமாக பயிற்சி பெறக்கூடிய அதிசாரம் பெற்று விடுவார். அப்பொழுது உங்களுக்கு நான்கு கிரகங்களும் பாதகமாக வந்துவிடும். சிம்ம ராசிக்காரங்க கவனிக்கணும். சனியும் ராகு கேதுவும் பாதகமாக இருக்கும்போது குரு பகவான் சாதகமாக இருந்து உங்களை காப்பாற்றுவார். குருவும் ஒரு ஐந்து அல்லது ஆறு மாதங்களுக்கு பிறகு வக்ரமோ அதிசாரமோ பெற்று அவரும் கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு வந்துவிட்டால்தான் அடி மிக பலமாக இருக்கும். ஆகையால் மிக மிக மெதுவாகவும் அல்லது புத்திசாலித்தனத்துடன் அமைதியாக செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை நேரம் சரியில்லை, கிரக நிலைகள் சரியில்லை, துன்பங்கள் என்பது கட்டாயமாக இருக்கத்தான் செய்யும். கிரகங்கள் பகை கிரகங்கள் பாதகமான இடத்தில் இருக்கும்போது பேசிய வார்த்தையால் பிரச்சனை, எப்பவோ செய்த சில தவறுகளுக்கு இப்பொழுது தண்டனைகளை கொடுப்பது, நாம் சேரக்கூடாத ஆட்கள் கூட சேர்ந்ததால் இந்த தொல்லைகள் வந்து சேர்ந்தது என்பதை உணர வைப்பது, பொருள் நஷ்டம், வீண் விரயம், கண்டங்களை சந்திப்பது, ஆபத்தான மனிதர்களிடமிருந்து நம்மை காப்பாற்றிக்கொள்ள ஓடி ஒளியுவது, துன்பங்களும் துயரங்களும் துரத்தி கொண்டு வருவது என்கின்ற பாதகமான ஸ்தானத்தில் அமருவது ராகு கேது சனி. இந்த மூன்று கிரகங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு சில மாதங்கள் மட்டும்தான் குரு பகவானால் முடியும். அதற்கு பிறகு அவரால் உங்களுக்கு நன்மைகளை செய்ய முடியாது. ஆகையால் சிம்ம ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, அனைத்து வகையான துன்பங்களும் தருவதற்கு சனி பகவான் தயாராக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சனி பகவான் சரியில்லாமல் இருக்கிறார் என்பதை முழுமையாக உணர வேண்டும் சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை எதிர்கொள்வது மிகவும் கடினமான ஒரு விஷயம். விட்டு கொடுத்து போவது, சனி பிரத்தி செய்வது, சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காகத்துக்கு எள் சாதம் வைப்பது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வருவது. இப்படி இருந்தால் சனி விலகியதும் நற்பலன்கள் என்பது கட்டாயமாக சிம்ம ராசியான உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.